வணக்கம். இன்றைக்கி நம்ம கார்த்திகை ஸ்பெஷல் அப்பம் செய்ய போகிறோம். பஞ்சு மாதிரி சூப்பராக சாஃப்டாக கோதுமை மாவில் செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லத்தை நல்லா பொடியாக்கி போட்டு கரைச்சிக்கலாம். ஏன்னா கல் தூசி இருக்கும். அதுக்காக ஒரு கப்பு வெள்ளை ஒரு ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு வரைக்கும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் கரையிறதுக்குள்ளே ஒரு ரெண்டு ஏலக்காவை நான் பொடி பண்ணி சர்க்கரை கொஞ்சம் போட்டு பொடி பண்ணி எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதி வந்துருச்சு. இப்போ பாகுலாம் கிடையாது. இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே எடுத்து வடிகட்டிக்கலாம். உங்களுக்கு தூசி மண் எதுவும் இல்லாமல் இருக்கணும். அதுக்காக நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ தூரம் தூசி மண் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து மாவில் கலந்து எடுத்துக்கலாம். ஒரு டிஸ்க்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த மாவுக்கு இந்த வெள்ளை கரைசல் தண்ணி பத்தாது. இதுக்கு நம்ம கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு மறுபடியும் கொஞ்சம் ஒரு அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து பார்த்து நீங்கள் திட்டமாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு பதத்துக்கு நான் வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அடுத்தது ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த நெய்யில் வந்து ஒரு சின்ன ரெண்டு பத்தை தேங்காய் நான் வந்து பல்லு பல்லாக கீனி போட்டிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த நெய்யிலே வறுத்து எடுத்து மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நீங்கள் திருவி கூட போடலாம். வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் கூட ஒன்று மசிச்சு சேர்க்கலாம். இப்போ இதில் இதுக்கு அடுத்தது பாருங்கள், ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் ஆப்ப சோடா, கொஞ்சமாக எள் இதில் சேர்க்குறேன். இதில் ஆப்ப சோடா வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான். அது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு ஆப்ப சோடா சேர்த்திங்கன்னா உடனே செய்யணும். ஆப்ப சோடா சேர்க்கலைனாக்கா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு அதுக்கப்புறம் செய்யுங்க. இப்போ இப்போ மாவு வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நான் வந்து பனி இந்த இதில் குழி பணியாரத்தில் ஊற்ற போகிறேன். நீங்கள் எண்ணெயில் கூட ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டு விதமாகவும் செய்யலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நான் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா உருகி சட்டி நல்லா காஞ்ச பிறகு ஒரு அளவு கரண்டியால் எடுத்து இங்கே பாருங்கள், ஒரே அளவாக எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் முக்கால் சைஸ்க்கு அளவு ஊற்றினா போதும். இதுக்குன்னே நான் வந்து சின்ன சட்னி கரண்டியால் ஊற்றுறேன். நீங்கள் உங்களுடைய குழி சட்டி எப்படி இருக்கோ அந்த பணியார கல்லுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. கோதுமை மாவில் சூப்பராக சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சிடலாம், பண்டிகைக்கும் செஞ்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவுமே ஊற்றிட்டு இது கொஞ்சம் நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு ஸ்பூனு இல்லைன்னா ஒரு ஸ்டிக்கு வச்சு கூட நம்ம இப்படி திருப்பி விட்டுக்கலாம். இதை நீங்கள் எண்ணெயிலையும் பொரித்து எடுக்கலாம், இல்லை தன் ரொம்ப எண்ணெய் ஆயில் ஐட்டம் வேணான்னாக்கா நம்ம இந்த மாதிரியும் பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி நல்லா டார்க்கான நிறம் வர்ற வரைக்கும் திருப்பி எடுத்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் எல்லாமே நான் இப்படி ஸ்பூனால் திருப்பி விட்டுட்டேன். இப்போ இது மாதிரி பார்த்து இப்படி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்து வர்ற மாதிரி நம்ம பார்த்து எடுத்துக்கணும். இவ்வளோ தான். ஸ்லோலே தான் வச்சு வேக வைக்கிறேன். ஏன்னா ரொம்ப தீ அதிகமாக வச்சோன்னா ஒரு பக்கம் மேலே மட்டும் செவந்துடும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். அதுக்காக வேண்டி நம்ம வந்து இது மாதிரி ஸ்லோலே வச்சு நல்ல கலர் வர்ற வரைக்கும் நம்ம திருப்பி விட்டு பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் செவந்து வந்துருச்சு. இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாமே இந்த மாதிரி நம்மளுக்கு செவந்து வந்த பிறகு நம்ம இதை எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த ஈடு ஊற்றலாம். கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் திருப்பி விட்டு நம்மளுக்கு இந்த கலர் வர்ற மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா வெந்திருக்கும், சூப்பராக இருக்கும், இன்ஸ்டண்ட்டாக இருக்கும். அப்படியே நினச்ச நேரம் உடனே நம்ம செய்யலாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே போல் அடுத்த ஈடும் நான் இதேமாரியே ஊற்றி எல்லாமே ஊற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக ஒரு கோதுமை மாவு வச்சு நம்ம கார்த்திகை ஸ்பெஷல் அப்பம் ரெசிபி பண்ணியாச்சு. இதை நீங்கள் எண்ணெயிலையும் சுட்டு எடுத்துக்கலாம், இந்தமாரி குழி பணியார கல்லுலேயும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point O subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.